Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஃப்ரீயாக எப்படி BNB coin earning பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான ஏர்னிங் சைட், கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ ஓரளவு வியூஸ் போகுது, ஆனால் லைக் யாருமே போட மாட்டேங்கிங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம். அது உங்களுக்கு ஏர்னிங் பண்ணுற கஷ்டமாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ண அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் உங்கள் இமெயில் அட்ரஸை என்ட்ரு பண்ணுங்கள். ஃபாஸ்ட் பை இமெயில் அட்ரஸை என்ட்ரு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இருந்தால் அது கண்டிப்பாக என்ட்ரு பண்ணிக்கிடுங்க. கீழே உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணிக்கிடுங்க. ஐநாட் ரோபோவை டிக் பண்ணுங்கள். சைன் அப்பை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்டு. இதில் அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் லக்கி ஸ்பின் கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட்டில் எது வேணாலும் விடலாம். உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக பெரிய அமௌண்ட்டே விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்பர் விழணும். அதுக்கு இந்த நம்பர் விழுந்தால் இதில் எந்த அமௌண்ட் வேணாலும் விடலாம். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் ஐநாட் ராபோ கொடுத்துருக்காங்களா, அதை டிக் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு கேப்சா வரும், கேப்சா சால்வ் பண்ணுங்கள். சால்வ் பண்ணிட்டு கீழே இதில் ரோல்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு 719 நம்பர் விழுந்திருக்கு. அதுக்கு எனக்கு 800 BNB கிடைக்கும். அது மேலே அக்கௌண்ட் பேலன்ஸில் ஸ்கோர் ஆயிரும் மேலே. இப்போ அடுத்த ஏர்னிங் பார்த்துடலாம். உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ BNB அது நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் மல்டிப்ளே BNB கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நான் ஏர்னிங் பண்ணி தான் BNB எல்லாம் ஏர்னிங் பண்ணேன். இது சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள். இது நம்ம பெட் கட்டி இதில் ஏர்னிங் பண்ணுற மாதிரி தான். ஃபஸ்ட்டு இதில் உங்களுக்கு 100 சதவீதம் பெட் கட்டியிருப்பாங்க, அதை மினிமம் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் மினிமமை கிளிக் பண்ணி உங்களுக்கு 1 சதவீதம் கொண்டு வந்துக்கிடுங்க. நீங்கள் ஆனால் எவ்வளோ நாளும் நம்ம பெட் கட்டி இதில் ஏர்னிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆனால் ஃபஸ்ட்டு மினிமம் வைங்க. நம்மளுக்கு ஜெயிச்சா ஒரு அதில் நம்ம எவ்வளோ பெட் கட்டியிருக்குமோ அந்த அமௌண்ட்லேருந்து சேம் அமௌண்ட் நம்மளுக்கு ஜெயிச்சா கிடைக்கும், வின்னிங் அமௌண்ட். இதில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, எத்தனை ப்ராஃபிட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
உங்களுக்கு இதில் சவுண்டு வேணும்னா இதில் இந்த செக் பாக்ஸில் சின்ன டிக் பண்ணுங்கள், சவுண்ட் ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்படி இதில் கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனில் எதுவுமே கிளிக் பண்ணாங்க. இந்த ஆப்ஷன் வந்து அமௌண்ட்டு நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். இந்த ஆப்ஷனில் எதுவுமே நீங்கள் கிளிக் பண்ணாங்க. இப்போ பெட் ஐ பெட் லோன் கொடுத்துருக்காங்களா, இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி ஏர்னிங் பண்ண போகிறோம். பெட் ஐன்னு கொடுத்துருக்காங்க. கீழே இந்த இதை லைட்டாக வாசித்து பார்த்துடுங்க. இதில் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெட் ஹைன்னு கொடுத்துருக்காங்களா, 5250க்கு மேலே எவ்வளோ வந்தாலும் நம்ம ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். பெட் லோன் கொடுத்துருக்காங்களா, 4750 கீழே எவ்வளோ வந்தாலும் நம்ம ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். இப்போ நம்ம பெட் ஐ அமைக்கிறோம். அப்போ வந்து 5250 கீழே வந்துட்டோம்னா நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். இப்போ பெட் லோ அமைக்கிட்டு 4750க்கு மேலே வந்துட்டோன்னு நம்ம தோத்துன்னு அர்த்தம். இப்போ நான் பெட் ஐயை அமுக்கிறேன். இப்போ நான் தோத்துட்டேன், எனக்கு கீழே வந்துட்டு. அப்போ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு சதவீதம் தோத்துட்டேன், அப்படியே ரெண்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ மறுபடியும் நான் பெட்டை கொடுக்கேன், ஜெயிச்சிட்டேன். மறுபடியும் பெட்டை கொடுக்கேன், ஜெயிச்சிட்டேன், தோத்துட்டேன். இப்போ இதே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன், அப்படி நாளாக்குறேன். மறுபடியும் நான் ஜெயிச்சிட்டேன், மறுபடியும் கொடுக்கேன், தோத்துட்டேன். அப்படியே இதையும் டபுள் ஆக்குறேன். இப்போ நான் ஜெயிச்சிட்டேன், மறுபடியும் கொடுக்கேன், ஜெயிச்சிட்டேன். மறுபடியும் நான் தோத்துட்டேன். மறுபடியும் இதை ஐ கொடுக்கேன், தோத்துட்டேன். மறுபடியும் டபுள் ஆக்குறேன், ஜெயிச்சிட்டேன், தோத்துட்டேன். மறுபடியும் நான் டபுள் ஆக்குறேன், ஜெயிச்சிட்டேன், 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 தோத்துட்டேன். மறுபடியும் இதையும் டபுள் ஆக்குறேன், ஜெயிச்சிட்டேன். இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்கள் இப்படி டபுள் ஆக்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் எகிறிட்டே இருக்கும். நீங்கள் அதனால் வந்து லாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு 100 சதவீதத்துக்கு மேலே வந்துட்டுனா நீங்கள் ஸ்டாப் பண்ணியிருங்க, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட்டுக்கு வந்து 800 சதவீதம் தான் கொடுப்பாங்க. நான் வந்து இந்த அமௌண்ட்டை எனக்கு ஏர்னிங் பண்ணுறதுக்கு 4 நாள் ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக ஃபாஸ்ட்டில் க்ளைம் பண்ணி அப்புறம் 8000 சதோசி ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நான் விளாட ஆரம்பித்தேன். எனக்கு எப்போ ஃப்ரீயாக டைம் கிடைக்கும் அந்தப்போ தான் விளாண்டேன். இது வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா விளாட்ணும் அப்படிலாம் கணக்கு கிடையாது. நீங்கள் எப்போ டைம் இருக்கோ அப்போ விளாண்டுட்டு இருக்கலாம். இப்போ நான் ஜெயிச்சுட்டேன்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரீ BNB கொடுத்துருக்காங்களா ஃபஸ்ட்டு, அதை கிளிக் பண்ணி உங்கள் டேஷ்போர்டு வந்துக்கிடுங்க. டேஷ்போர்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் ரைட் சைடு மேலே 3 லைன் கொடுத்துருக்காங்களா அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து வாங்க, லைட்டாக ரிப்ரெஸ் கொடுத்துவிடுங்க.
இப்போ உங்களுக்கு இதில் வந்து பெட் அமௌண்ட்டில் 100 சதவீதம் இருக்கும். அதை மினிமமாக மாற்றிக்கிடுங்க, 1 சதவீதத்துக்கு கொண்டு வந்துருங்க. மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பெட் ஐயை கிளிக் பண்ணுங்க. இப்போ பெட் லோவை கிளிக் பண்ணுங்கள். ஜெயிச்சிட்டிங்க. அடுத்தது தோத்துட்டீங்க. இப்போ டபுள் ஆக்குங்க அமௌண்ட்டை. ஜெயிச்சிட்டிங்க, தோத்துட்டோம். அமௌண்ட்டை டபுள் ஆக்குறோம். ஜெயிச்சிட்டோம், தோத்துட்டோம். மறுபடியும் அமௌண்ட்டை டபுள் ஆக்குறோம். தோத்துட்டோம். அமௌண்ட்டை டபுள் ஆக்குறோம். அமௌண்ட்டை டபுள் ஆக்குறோம். ஜெயிச்சிட்டோம், தோத்துட்டோம். அமௌண்ட்டை டபுள் ஆக்குறோம். ஜெயிச்சிட்டோம், தோத்துட்டோம். அமௌண்ட்டை டபுள் ஆக்குறேன். தோத்துட்டோம். அமௌண்ட்டை டபுள் ஆக்குறேன். ஜெயிச்சிட்டேன். இதோட நிப்பாட்டிக்கிறேன் நான். மறுபடியும் நான் கொடுக்க விரும்பல. அப்படி கொடுக்குறதா இருந்தால் ரிப்ரெஸ் கொடுத்துக்கிடுங்க. ரிப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அப்படி விடாமல் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு லாஸ் தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்போஸ் தோத்துட்டிங்கன்னா உங்கள்கிட்ட டெபாசிட் பண்ணுறதுக்கு பேலன்ஸ் இருக்காது. அதனால் நீங்கள் சைட்டை க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் நீங்கள் ஃபாஸ்ட்டில் 800 சதவீதத்தை க்ளைம் பண்ணி வச்சுட்டு 8000 சதவீதம் கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஆட்டம் விளாட்றப்போ உங்களுக்கு ஒரு 500 சதவீதம் கிடச்சாலும் லாபம் தான். நான் அப்படி தான் இந்த காயினை ஏர்னிங் பண்ணேன். எனக்கு இந்த காயினை ஏர்னிங் பண்ணுறதுக்கு ஒரு 4 நாள் டைம் எடுத்துச்சு கண்டிப்பாக. இப்போ இதில் அடுத்த ஆப்ஷனை பார்த்துடலாம். உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் ரிவார்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் FAUCET claim பண்ண முச்சில் வந்து உங்களுக்கு 2 பாயிண்ட் ரிவார்டு கொடுப்பாங்க. எனக்கு இப்போ 68 இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு 1 லட்சம் RP இருந்தால் நம்ம கிளைம் பண்ண முடியும். அதுக்கு ஒரு ஆர்பிக்கு வந்து இவங்க 150 BNB சதவீதம் கொடுக்குங்க. அப்படி இல்லைனா நீங்கள் RP எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருப்பாங்க. இந்த ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணால் எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு RP அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இது ஒரு சேவிங்காக உங்களுக்கு வந்து அப்படியே 1 லட்சம் RP வர்ற வரையும் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் கீழே இதில் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ப்ராஃபிட்டாக இருக்காது. அதனால் நீங்கள் இதுலேயே நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே தெரியலன்னா கிளிக் பண்ணுங்கள். இப்போ ப்ரொஃபைல்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் சேஞ்ச் இமெயில் அட்ரஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சைன் அப் பண்ண ஆல்ரெடி இமெயில் அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் சேஞ்ச் பண்ணுன்னா சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்களா, பாஸ்வேர்டை கொடுத்துருங்க. கீழே சேஞ்ச் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் இமெயில் ஐடி சேஞ்ச் ஆயிரும். இப்போ அடுத்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு நீங்கள் சைன் அப் பண்ண பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, இப்போ அடுத்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு இமெயில் ஐடி வெரிஃபிகேஷன் தான் காமிக்கும். நான் இமெயில் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எனக்கு கேட்டிருக்கு. அது வந்து ஆத்தர்கேஷன் வெரிஃபிகேஷன். நான் அது வந்து இந்த சைட்டில் பண்ணல. ஏன்னா விட்ரால் எடுக்கிறதுக்கு இமெயில் ஐடி வெரிஃபிகேஷன் மட்டும் இருந்தாலே போதுங்கிற மாதிரி இருக்குது. அதனால் அது பண்ணல. நீங்கள் தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுங்க. இது ஏன் பண்ணணும்னா, சப்போஸ் இந்த அக்கௌண்ட்டை யாராட்டும் நீங்கள் தொலைச்சிட்டிங்க அப்படின்னா ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் பேமெண்ட் டெபாசிட் பண்ணுறீங்க, இல்லைனா விட்ரால் அடிக்கிறீங்க, உங்கள் இமெயில் ஐடிக்கு வந்து Notification வரணும்னா இதை எல்லாத்தையும் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிடுங்க. இப்போ உங்களுக்கு ரைட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரீ BNB first ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ விட்ரால் டெபாசிட் மேலேயே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு BNB wallet அட்ரஸும் கீழே ஃபார்கோடும் கொடுத்துருப்பாங்க. இது மூலயமா நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அதர் நெட்வொர்க் ஃபைனான்ஸ் டெஸ்ட் வேலட்லேருந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் பேனா மேலே உங்களுக்கு ஃபாஸ்ட் பேன்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். டெபாசிட் பண்ண முடியும். ஃபாஸ்ட் பேயில் வந்து 0.003 BNB தான் டெபாசிட் பண்ண முடியும். இது வந்து உங்களுக்கு டேரெக்டாக ஃபாஸ்ட் பேலேருந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபாஸ்ட் பேலேருந்து டெபாசிட் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் வந்து கிடையாது. இப்போ டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஃபாஸ்ட் பேக்குள்ளேயே போயிடும். அது மூலிமா நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு பேலன்ஸ் வந்து 0.006 BNB இருக்குது. இதான் இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபாஸ்ட் பே கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் பேயில் வந்து மினிமம் விட்ரால் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க. அதுவும் ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் வேறு இதில் கிடையவே கிடையாது. இப்போ அதர் நெட்வொர்க்கை கிளிக் பண்ணுறேன்னா இதுக்கு வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. 0.06 BNB இருந்தால் தான் விட்ரால் எடுக்க முடியும். அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸும் பிடிக்கிறாங்க. 0.00015 BNB வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸும் இவங்களுக்கு பிடிக்காங்க. ஃபாஸ்ட் பே வந்து அதே மாதிரி உங்களுக்கு 5 நிமிஷத்துலேயே விட்ரால் கொடுத்துருவாங்க. ஆனால் அதர் நெட்வொர்க்கில் நீங்கள் எடுத்தீங்கன்னா 15 நிமிஷம் ஆகும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஃபாஸ்ட் பேயில் தான் விட்ரால் எடுக்க போகிறேன். என் ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் செக் பண்ணிடலாம். இப்போ ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட்டில் தாங்க கண்டிப்பாக ஃபாஸ்ட் பே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. ட்ரஸ்டபுளான சைட் தான். இதோட ஃபுல் வீடியோ கீழே கொடுக்க செக் பண்ணி பாருங்கள். என் ஃபாஸ்ட் பேயில் BNB balance வந்து 0.0007 தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து BNB வேலட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன்.
வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிட்டேன். இப்போ ஏர்னிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ விட்ரால் நான் எவ்வளோ அமௌண்ட் எடுக்க போகிறேன்னா 0.006 தான் விட்ரால் எடுக்க போகிறேன். அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ நான் வேலட் அட்ரஸ்ஸு காப்பி பண்ணலாம், அதை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ விட்ராலை கிளிக் பண்ணுறேன். விட்ரால் 15 நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க மேலே. ஆனால் 5 நிமிஷம்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் 15 நிமிஷம் ஆகும்னு மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம விட்ரால் கொடுத்தோன்னா மேலே அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து அமௌண்ட்டை எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஃபாஸ்ட் பேயை செக் பண்ணிடலாம். விட்ரால் கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் ஃபாஸ்ட் பேயில் 0.0007 தான் இருந்து இப்போ 0.006 இருக்குது. இப்போ ஹிஸ்ட்ரி டெபாசிட்டை செக் பண்ணி பார்த்துடலாம். இவங்க ஹிஸ்ட்ரி டெபாசிட்டில் கொடுக்கல, நார்மல் பேமெண்ட்டில் தான் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் பிடிக்கிறதில்ல, அதனால் நார்மல் பேமெண்ட்டில் தான் இவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. நார்மல் பேமெண்ட் கீழே கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணி பார்த்துடலாம். இதில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க நார்மல் பேமெண்ட்னு இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான ஏர்னிங் சைட். கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாதவங்க ஏர்னிங் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வந்து 1 ஹவருக்கு ஒரு ஆட்டா ரெண்டு ஆட்டா ஏர்னிங் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. இது வந்து நீங்கள் டைம் பாஸுக்கு எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அதை கண்டினியூஸாக ஏர்னிங் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் பெரிய அமௌண்ட் வந்து பெட் கட்டாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு சதவீதத்துலேருந்து ஆரம்பித்து அப்படி பெட் கட்டுங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 8000 சதவீதம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு 500 சதவீதம் வரை நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பெட் கட்டாதீங்க. இப்போ உங்கள்கிட்ட 1,00,000 சதவீதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 1000 2000 சதவீதம் வரை போகலாம். அப்படி உங்கள்கிட்ட எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற சதவீதத்தில் நீங்கள் பெட் கட்டுங்க. அப்போ தான் இதில் நீங்கள் ஜெயிக்க முடியும். நான் அப்படி தான் இதில் ஏர்னிங் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் ஏர்னிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு பேலன்ஸ் ஏற ஏற தான் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் வரையும் நான் ரீச் பண்ணேன். அந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், இதில் கண்டிப்பாக நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலாம். ஆனால் நான் இதில் ஒரு ரூபா கூட டெபாசிட் பண்ணல, ஃபுல்லாகவுமே நான் ஃப்ரீயாக தான் ஏர்னிங் பண்ணேன். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.